Hello friends, welcome to Valar Ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழக அரசு அறிவிச்சிருக்கிற அங்கன்வாடி வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஜனவரி மாதம் வந்து அங்கன்வாடியில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு அப்புறம் திரும்பவும் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு எந்தெந்த போஸ்டிங்லாம் அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதன்மை அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர், இந்த மூணு போஸ்டிங்கும் அறிவிச்சிருக்காங்க. இந்த அங்கன்வாடி வேலைக்கு வந்து எக்ஸாம் எதுவும் கிடையாது, நேர்முக தேர்வு மட்டும்தான். இதற்கான கல்வி தகுதி என்னென்னு பார்க்கலாம். முதன்மை அங்கன்வாடி பணியாளருக்கும் குறு அங்கன்வாடி பணியாளர் இது ரெண்டுக்கும் வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். டென்த்துக்கு மேலே படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறவங்க அங்கன்வாடி மையத்தின் அருகில் வசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு வந்து இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்துக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஆண் பெண் இருபாலரும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர் இவங்களுக்கு வந்து ஐந்து வயது தளர்வு கொடுத்துருக்காங்க. மலைவாழ் பகுதியினருக்கு மட்டும் குறைந்தபட்சம் இருபது வயதுலேருந்து அதிகபட்சம் நாற்பது வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர் இவங்க வந்து அதற்கான உரிய சான்று வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், பழங்குடியினர் இவங்களும் வந்து வட்டாட்சியர்கிட்டமிருந்து சான்று பெற்று சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் இடத்திற்கு அருகில் உள்ள குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை அணுகி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.